Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா, Longlegs நிக்கோலஸ் கேஜ் இருக்கார் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வத்தில் நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போவீங்க. ஆனால் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அவர் தான் நிக்கோலஸ் கேஜா அப்படின்ற ஒரு சந்தேகம் பெரிய அளவில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பையும் பிரம்மாண்டத்தையும் அதை தாண்டி இந்த படம் வந்து என்ன ஜான்ராக்குள்ளே வருதுன்னா த்ரில்லர் அண்ட் ஹாரர் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்லையுமே எந்த இடத்துல ஒரு சீனில் கூட எனக்கு காட்டவே இல்லையேப்பா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு படம் தான் எனக்கு இந்த லாங் லெக்ஸாக அமைஞ்சது. படத்துடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்லேயே ஒரு பயங்கர சைக்கோவான ஒரு ஆள், அவன் வந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறான், ஒரு குழந்தை நிற்கிது. அந்த குழந்தைய பார்க்கும்போது பயங்கர கிரேஸியாக பண்ணுறான். அதுக்கப்புறமா கட் பண்ணால் ப்ரெசண்ட்டில் அதே குழந்தை ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்குது. தொடர்ந்து நிறைய கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்றத இந்த போலீஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா, அண்ட் அந்த கிரேசியாக ஃபஸ்ட்டு நடந்துட்டாங்களா அவன் யார் அப்படின்றத நமக்கு இந்த கதை மூலமாக சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தில் மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக படத்துடைய சினிமோட்டோகிராஃபர் ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை ஒர்க் பண்ணியிருந்தார். அது இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்டு மியூசிக்காகவும் மேக்ஸிமமாக நிறைய இடத்துல யூஸ் பண்ணவே இல்லை. அந்த நிசப்தமே ஒரு சின்ன ஒரு அட்டென்ஷனை நம்ம அந்த படத்தை மேலே கொடுக்க வச்சுக்கிட்டே இருக்குது. அது இந்த படத்தோடைய இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டு எண்டில் ஒரு நான் லீனியர் கட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நான் லீனியர் கட்டு கண்டிப்பாக டுவோர்ட்ஸ் the எண்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஓகே ஏதோ சொல்கிறாங்கப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஆனாலும் அது கதையாக வீக்காக இருக்குது. எப்படின்னா, ஒரு அம்மாவை மிரட்டி ஒருத்தன் வந்து ஏய் நீ வந்து ஒழுங்காக நான் சொல்கிற வேலையெல்லாம் பண்ணலன்னா உன் பொண்ணை கொலை பண்ணிவிடும், ஆனாலும் இந்த வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்றத ஒரு சாத்தான் மூலியமாக ஒன்று சொல்கிறது அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. அதுக்கு அந்த சாத்தானே டேரெக்டாக போய் எல்லாரையும் அழிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கலாமே, எதுக்கு ஒருத்தர் மூலியமாக ஒன்று பண்ணணும், அந்த அளவுக்கு சக்தி கூட இல்லாத ஒரு சாத்தானா அது அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இவங்க ஒரு ஒரு இடத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஒரு இடத்துல அந்த பொண்ணு, அந்த ஹீரோயின் இருக்க இடத்துக்கே அந்த சாத்தான் வரா மாதிரி ஒரு சீக்வன்ஸ் காட்டுறாங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய கருணை பாருங்க. அந்த இடத்துல ஒரு லெட்டர் எழுதி வச்சு இங்கே தான் இருப்பேன், இங்கே வந்து நீ தேடு அப்படின்றத சொல்லிட்டு அது பாட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணை எதுவுமே பண்ணலை, ஏன்னா அது சத்தியம் பண்ணியிருக்கு அந்த பொண்ணு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. இது வந்து கடவுளை விட ஒரு படி மேலே போய் அந்த ஒரு சாத்தான் வந்து எவ்வளோ கருணை உள்ளத்தோடு இருக்குது அப்படின்றத இந்த படத்தில் நம்ம காமிச்சிட்டாங்களோ அப்படின்றது தோணுது. அண்டு நிக்கோலஸ் அவரை பார்க்கணுன்னு வர ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா ஒரு டேபிள் சீக்வன்ஸ் இருக்குது, விக்ரம் வேதா மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும். அந்த இடத்துல ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுவார். நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக ஒரு வேளை அவராக இருக்குமோ இருக்காது அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்படி உன்னிப்பாக உத்து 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 பார்த்துக்கிட்டே இருந்து அப்புறமா நீங்கள் மனசை தேத்திக்கணும், இல்லை அவர் தான் அது அப்படின்ற மாதிரி அப்படி ஒன்று பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த கோஸ்ட் ரைடர் படம்லாம் நான் பார்த்துருக்கேன், தலைவன் என்னமா மிரட்டி இருப்பான், அப்படி ஒரு ஆளாக கூப்பிட்டு வந்து இப்படி உட்கார வச்சிட்டிங்களேடா அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓவராலாக எனக்கு இந்த படத்தில் என்னென்னா, தொடர்ந்து நான் ரீசெண்டாக பார்த்துட்டு வர எல்லா ஹாலிவுட் ஹாரர் ஃபிலிம்ஸுமே வந்து கதையாகவும் ரொம்ப வீக்காக இருக்குது. சரி, ஹாரர் பாயிண்ட்லேயாவது நமக்கு பயம்படுத்த வைப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் வீக்காக இருக்குது. சரி, டெக்னிக்கலாவது ஸ்ட்ராங்காக இருப்பான்னு பார்த்தோன்னா அதுவும் ஓரளவு ஓகே. ஒரு சில இடங்கள் அவங்களுமே நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுறாங்க. அந்த கதைக்கும் இவங்களுடைய அந்த டெக்னாலஜியும் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறதுனால அது பெரிய மிஸ்டேக்காக தெரியுது. மிக முக்கியமாக நான் சொன்னால் இந்த இடத்துல அந்த ஒரு கார் எடுத்துட்டு அந்த ஹீரோயின் ஒரு பாயிண்ட்டில் பார்க்கிங்கில் வந்து நிற்பாங்க, பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்குது. இது வந்து ஒரு பீரியட் நடக்கிற மாதிரி ஒரு கதையாக காமிச்சிருக்காங்க. ஆனால் முன்னாடி இருக்கிறது ஒரு BMW, அதுவும் ப்ரெசென்ட்டில் இருக்க ஒரு பிஎம்டபிள்யூவாக இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணோம்ல. என்னதான் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருந்தால் கூட இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு பார்த்தோன்னே தெரியுது, இது இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்க BMW, அது போய் எப்படிப்பா அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி அதை கட் பண்ணி தூக்கி இருக்கணும். அதெல்லாம் பெரிய மிஸ்டேக்ஸ் ஹாலிவுட் படங்களையும் பண்ணுறாங்கன்றது தான் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு அந்த விஷயம். அதை தாண்டி நீங்களும் ஒரு ஹாரர் ஃபேனாக இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக நிறைய பல்புகள் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் மோசமான பல்பாக எனக்கு இந்த Longlegs இருந்தது. உங்களுக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பேசிக்கணும். பிரவீன் கேஎஸ். பாய்.